அதிகமான எம்எல்ஏ பெற்ற கட்சியை அழைத்தாலும் அந்த கட்சி ஆட்சி அமைத்தால் வேறு உதிரி கட்சிகளோ சுயேட்சைகளோ இருக்கும் பட்சத்தில் ஒரு வாரமோ 10 நாளோ அவகாசம் கொடுத்து அந்த கட்சியோ ஆட்சியோ மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியுமா என்று பரிசோதிக்கலாம். ஆனால் கர்நாடகத்தில் அதற்கான வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் மொத்தமே 3 கட்சி தான், காங்கிரஸ், பிஜேபி, மதச்சார்பற்ற ஜனதாதளம், 2 சுயேட்சை. இந்த 2 சுயேட்சை ஜனதா காங்கிரஸ் ஒன்றாக உள்ளது. எண்ணிக்கை 118. இப்போ 118 பெரிதா 104 பெரிதா? ரெண்டாவது 112 இருந்தாலே அறுதி பெரும்பான்மை வந்து விடுகிறது. அது மொத்த எம்எல்ஏ எண்ணிக்கை 224 தான். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் காங்கிரஸ் ஆதரிக்கிற மதசார்பற்ற ஜனதாதளம் தலைவர் திரு குமாரசாமி அவர்களையே முதலமைச்சராக ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும். அப்படி அழைக்கவில்லை என்றால் அது சட்டவிரோதமாகும், ஜனநாயக விரோதமாகும், அரசியல் சட்டத்துக்கு புறம்பாக ஆளுநர் நடைபெறுகிறார், செயல்படுகிறார் என்று அர்த்தமாகும். பிஜேபி அழைத்தால் மீண்டும் குதிரை பேரம், கட்சிகளில் எம்எல்ஏக்கள் தூக்குதல், உடைத்தல், சட்டமன்றத்திற்குள்ளே கலாட்டா, 5 ஆண்டு ஆட்சி தொடர முடியாத நிலை, இது மாதிரியான சூழல் தான் ஏற்படும். 5 ஆண்டுக்கு நிலையான ஆட்சி வேண்டும் என்றால் பெரும்பான்மையாக இருக்கிற அணியையே அழைக்க வேண்டும். ஆளுநர் திரு குமாரசாமி அவர்களை அழைப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். இதில் மத்திய அரசு தலையிட்டு பிரதமர் மோடி அவர்களோ பிஜேபி தலைவர் அமித்ஷா அவர்களோ இதில் குழப்பம் விளைவிக்க கூடாது.
சார், மதசார்பற்ற ஜனதா தளமும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைத்தால் கர்நாடகத்தில் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய காவிரி நீர் பிரச்சனையை சுமூகமான முடிவு ஏற்படுமா?
கர்நாடக மாநிலத்தில் யார் முதலமைச்சராக வந்தாலும் எடியூரப்பா வந்தாலும் சரி, சீதாராமையா வந்தாலும் சரி, குமாரசாமி வந்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்த முதலமைச்சர் வந்தாலும் அந்த முதலமைச்சர் அந்த மாநிலத்திற்காகத்தான் குரல் கொடுப்பார். கர்நாடக மாநிலத்துக்கு தான் பேசுவார். தமிழ்நாட்டுக்கு அவர் பேச மாட்டார். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் பேசணும். தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் போராடணும். அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற அரசாங்கம் அந்தந்த மாநில மக்கள், அந்தந்த மாநில நலன் இவற்றுக்குத்தான் போராடுவார்கள், குரல் கொடுப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக அரசு, எடப்பாடி அரசு தமிழ்நாட்டு விவசாயிகளை காப்பாற்ற, காவிரி நதிநீரை பெற, காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தை அமைத்திட உச்சநீதிமன்றத்தையும் சரி, உச்சநீதிமன்றத்தையும் சரி, மத்திய அரசையும் சரி வற்புறுத்தி வாதாடி போராடி மக்களை, மக்கள் நலனை காப்பாற்ற வேண்டியது இங்க இருக்கிற அரசாங்கம் மற்ற கட்சிகளுடைய கடமையாகும். அந்த வகையில கர்நாடகத்தில் யார் ஆட்சி அமைந்தாலும் தமிழ்நாடு காங்கிரஸ் பொறுத்தவரை தமிழ்நாட்டு விவசாயிகள் நலனுக்காக தொடர்ந்து காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் அமைத்திடவும் தமிழகத்துடைய நலன் காத்திடவும் தொடர்ந்து குரல் கொடுப்போம். தமிழகத்திற்காக தொடர்ந்து போராடுவோம்.
காவிரி மேலாண்மைக்கு.
விவசாய சங்க தலைவருடைய அழைப்பின் பேரில் நடிகர் சகோதரர் கமலஹாசன் அவர்கள் ஒரு கூட்டம் கூட்டுவதாக அறிவித்துள்ளார். எனக்கும் தொலைபேசியில பேசி அந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார்.
பகிரங்கமா பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலயுமே கொஞ்சம் கமெண்ட்ஸ் அதிகமா இருக்குது. இது சம்பந்தமா உங்க கருத்து?
காங்கிரஸ் கட்சிக்கு மாநிலத்துக்கு தலைவர்னா அகில இந்திய தலைவர் ராகுல் காந்தி, இடையில ஹூயிசி இந்த அம்மா ஜாதகம்லாம் சொல்றதுக்கு இவங்க யாரு? இது மாதிரி அரசியல் முதிர்ச்சி இல்லாத, பக்குவம் இல்லாத, பண்பாடு இல்லாத இது போன்ற விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பதில் சொல்ல தேவையும் இல்லை.